Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆடி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆடி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மிதுனமனையில் குரு பகவான் வீற்றிருக்க, கன்னிமனையில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அடைகிறது. எங்கே இதுவரைக்கும் சிம்ம மனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானானது இந்த ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி எங்கே போகிறார்? கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ? இந்த ஆடி மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் கடகமனையில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். கேது பகவான் சிம்ம மனையிலும் ராகு பகவான் கும்ப மனையிலும் வீட்டிருக்க, சனி பகவான் வக்ரம் அடைந்து மீனமனையில் இருக்க போகுது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு இந்த ஆடி மாதம் என்ன பலன், எப்படி இருக்க போகுது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான புதன் பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். குரு பகவான் உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். பத்தாம் அதிபதி உங்க ராசியில இருக்கார். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் தொழிலை பற்றியதாக இருக்கும். அதே சமயத்தில் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துலனால தனத்தை எப்படி பெருக்குவது என்கின்ற அமைப்பில் தான் இந்த எண்ண ஓட்டங்கள் இருக்கும். ஒன்று குடும்பம் சார்ந்த விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயத்தில் தான் இந்த மாதம் முழுவதும் மிதுனராசி என்பவர்கள் அதில் செயல்படுத்தக்கூடிய தன்மை, அதிலேயும் வெற்றி காணக்கூடிய தன்மை சிறப்பு பெறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ பணம் நன்றாக இருக்க போது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் திளைக்கக்கூடிய வகையில் இருக்கு. அங்க முயற்சி ஸ்தானாதிபதி கூடியிருக்கார். அப்போ தன்னம்பிக்கை காரக கிரகங்களோட உங்க ராசிநாதன் சேர்ந்திருப்பது சிறப்பு. அப்போ தன்னம்பிக்கையோடு செயல்படணும் அப்படிங்கிற எண்ணங்கள் சிறப்பு பெறும். குரு இருக்கிறதுனால, ராசியிலேயே குரு இருக்கிறதுனால பெரிய மனிதர்கள் என்னுடைய தொடர்புகள், கடவுளினுடைய அனுகிரகங்கள், தெய்வ வழிபாடு, தெய்வ சக்தி அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கும். உள்ளுணர்வு சக்திங்கிறது சிறப்பு பெறும். அதாவது உங்க உள் மனதில் தோன்றக்கூடிய விஷயங்கள் செய்தாலே உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வம், குலதெய்வ வழிபாடு, இறை சக்தி, இறை தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்போ தெய்வ சக்தியினுடைய அனுகூலத்தால உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மிதுனத்துக்கு சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஆடி மாதம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய பிரார்த்தனையினால, அதாவது கடந்த சில மாதங்களாக உங்களுடைய தெய்வ அனுகூலத்தால் எவ்வளவோ பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க. அந்த பிரார்த்தனையில் ஒன்று இந்த மாதம் ஜெயிக்கக்கூடிய செயல்படுத்தக்கூடிய அமைப்பிற்கு. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் திருமணம் வேண்டாம் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு கூட திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற அமைப்பை கொடுத்து அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்பு, தன பிராப்தத்தை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, குரு குழந்தை காரக கிரகமான குரு குழந்தை ஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வும் இந்த மாதம் இருக்கிறது. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வலுவுடையதாக, அதாவது ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட சேர்ந்திருக்கார். அப்போ ஏதாவது ஒரு வகையில் குழந்தை காரக கிரகமும் குழந்தை ஸ்தான கிரகமும் ஒன்று சேரும்போது குழந்தை நன்றாக இருக்க போகிறது, குழந்தைக்கு வேலை கிடைக்கப் போகிறது, குழந்தையினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்புகள், இப்படி குழந்தை நலன் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா லாபாதிபதி மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் கிரகம் நீச்சமாக இருக்குது. அது கேதுவோடு சேர்ந்திருக்கு. ஏதோ ஒரு வகையில் ஒரு தொந்தரவு பிரச்சனையோட இருக்கக்கூடிய அமைப்பு கொண்ட இந்த மிதுனராசி அன்பர்கள் நிச்சயமாக இந்த மாதம் அதில் இருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதாவது சகோதரர்களால் பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய தன்மை, ஸோ அதிலிருந்து வெளியில் வந்துடுவீங்க. அடுத்து சின்ன சின்ன நிலம் சார்ந்த விஷயத்தில், இடம் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தவர்கள் அங்கிருந்து வெளிவருவீங்க. அதாவது உடல்நலத்தில் ஒரு அறுவை சிகிச்சை இந்த மாதிரியான செய்து கொண்டவர்களுக்கெல்லாம் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய தன்மை இந்த ஆடி மாதம் சிறப்பு பெறும் அப்படின்னு நான் சொல்லுவேன். வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்குண்டான அமைப்பு இருக்கான்னா நிச்சயமா உண்டு. நிறைய இந்த மிதுனராசி என்பர்கள் இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா புது வீடு அல்லது புது வாகனம் வாங்கலாமா அல்லது பழசு வாங்கலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களோட ஒரு தடுமாற்றத்தோடு இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதம் விடுதலை கிடைச்சிரும். ஏன் ஒரு பழைய வீட்டு அல்லது பழைய வாகனத்தை வாங்கி அதை சரி செய்து கொள்ளலாம், அப்படியே கொஞ்ச நாளைக்கு ஓட்டலாம், அதற்கப்புறம் நம்ம வேற மாதிரி போகலாம் அப்படிங்கிற எண்ணத்தை ஸ்ட்ராங்காக எடுத்து செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. பழைய வீடு இருக்கின்றவர்கள் அதை ஆல்டர் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஆடி மாதம் அமையும். பழைய நிலத்தை விற்கக்கூடிய அமைப்பும் இது, அதாவது பழசு அப்படின்னு இருக்கக்கூடியது எல்லாத்தையும் இப்போ புதுசாக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். சனி பகவான் நான்காம் இடத்தை பார்த்து தாயினுடைய நலம், உடல் நலம், ஹெல்த்து இந்த மாதிரியான விஷயத்தில் சில தொந்தரவு பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ பிரச்சனை தீரப்போகிறது. உடல்நலத்தில் தொந்தரவு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ சரியாக கூடிய சந்தர்ப்ப வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு நல்ல டாக்டர், நல்ல ஆஸ்பத்திரிக்கு செல்லக்கூடிய அமைப்பு, நல்ல ஆலோசனை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல எடுத்துக்கலாம். ஏழாம் இடம்ங்கிறது ஒரு திருமண ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவேன். கூட்டாளிகள் ஸ்தானம், நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம், தான் யாரை மீட் பண்ணுகிறார்களோ அவர்கள், சமுதாயம். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது குரு பகவான் ஏழாம் இடத்தை, ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தை பார்த்து தன் வீட்டை பார்த்து தானே வலுப்படுத்தக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ இந்த மாதம் குரு சுக்கிரன் இரண்டு பேரும் இணைந்து ஏழாம் இடத்தை பார்க்குது. அப்போ கணவன் மனைவி சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சொத்துக்கள் கிடைப்பதற்கு அல்லது பாக பிரச்சனை, பாகப்பிரிவினை அதை செய்து உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது கணவன் மனைவி வேலை விஷயம், தொழில் விஷயம்னா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் செட்டில் ஆகலைன்னா அது செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். கூட்டு தொழில் இருக்கின்றவர்கள் சில பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருப்பீர்கள் அல்லவா, அது அல் எல்லாமே பேச்சுவார்த்தையின் மூலம் உடன்பாடு ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இது சிறப்பு பெறும். அதே சமயத்தில் அரசு காரியங்களில் சில தொய்வுகள் ஏற்பட்டது, அரசு காரியங்களில் அப்படியே தடையாக அப்படியே நின்றுட்டு இருக்குங்கிறவங்கெல்லாம் இப்போ அதை எடுத்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். ஒரு சிலர் மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஏன் நம்ம சொந்த தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை தோன்றும். இதுவரைக்கும் நான் வேலையில் இருந்தது போதும், மற்றவர்களுக்காக உழைத்தது போதும், ஆனால் இப்போ நமக்காகவே ஏன் நாம் சொந்த இதை வந்து ஒரு செய்யலாம் அப்படிங்கிற அந்த உத்வேகத்தை பிறக்கக்கூடிய, அந்த உத்வேகம் உங்கள் மனதில் எழக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் நிச்சயமாக இந்த மிதுனத்துக்கு ஏற்படுத்தும்.
ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு பாக்கியஸ்தானம். அங்கே ஒரு ராகு உட்கார்ந்துருக்கார். அப்போது நிறைய மிதுன ராசி என்பர்கள் ஒன்பதுங்கிறது தூரதேச பிரயாணம். அங்கே ராகுங்கிறது ஒரு வெளிநாட்டு காரக கிரகம். அப்போ அங்கே இருக்கும்போது நிறைய மா பேருக்கு இந்த மிதுனத்தில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கலாம், இல்லை வெளிநாட்டில் போகலாம், இல்லை வெளிநாட்டோட ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்கின்ற உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் ஆடி மாதமாக அமையும். நிறைய மிதுனராசி என்பவர்கள் தகவல் தொடர்பு துறையில், கணனி துறையில், கம்ப்யூட்டர் துறையில், ஸோ இந்த மாதிரி துறையில் இரு தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், ஸோ இதில் இருக்கிறவங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கும், அல்லது வெளிநாட்டிலே போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும், அல்லது வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல சொல்கிறேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தங்கம் சம்பந்தப்பட்ட, அதாவது தங்கம் சார்ந்த தொழிலை நடத்தி கொண்டிருப்பவர்கள் அல்லது நீதிபதிகள் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்கள், சொல்லிக் கொடுப்பவர்கள், மற்றவர்களுக்கு உபதேசம் செய்பவர்கள், பணத்தை மூலதனமாக போட்டு செய்யக்கூடியவர்கள், ஸோ இந்த மாதிரி பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் கூடுதல் சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மல் நல்ல மாதமாக அமையும். அதே சமயத்தில் ஒன்பதாம் இடம் என்பது படிப்பு, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய, உயர்கல்வி படிக்கக்கூடிய, பிஹெச்டி பண்ணக்கூடிய, ரிசர்ச் செய்யக்கூடிய, ஸோ இந்த வாய்ப்புகளையும் இந்த மிதுனத்துக்கு இந்த ஆடி மாதம் ஏற்படுத்தும். அதற்கான உணர்வுகளை கொடுக்கும், அதற்கான திங்கிங் ப்ராசஸ் இருக்கும். இது வரைக்கும் ஒரு டிகிரி படிச்சிருக்கோம், ஏன் இப்போ நம்ம அடுத்த ஒரு அடுத்த மேல் படிப்பு படிக்கக்கூடாது, அதுவும் வெளிநாட்டில் போய் படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சிந்தனை உணர்வுகளை கொடுத்து அதை செயல்படுத்தும். பிஹெச்டியில் ரிசர்ச்சில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வேகம் எடுக்கும், சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பத்தாம் இடத்தில் சனி உட்கார்ந்திருக்காரு. அப்போ பத்தில் சனி இருந்து தொழிலில் சில விஷயத்தில் ஒரு தடைகளை, ஒரு மந்தத்தன்மை, ஒரு டல்ல கொடுத்துட்டு இருக்கவங்க இப்போ வக்ரமாக உட்கார்ந்துருக்கார். வக்ரம்னா அந்த இயல்புக்கு மாறிய தன்மை, மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ சுறுசுறுப்படையும், தொழில் சுறுசுறுப்படையும், தொழில் வேகப்படுத்தும், ஸ்டாக் எல்லாம் அப்படியே தீந்து போகும், வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் கிடைக்கும். அதற்கு தெய்வ அனுகூலம், தெய்வ சக்திங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறக்கூடிய மாதமாக அமையும். ஒரு நல்ல நல்ல குட் நியூஸை எதிர்பார்க்கலாம் இந்த மிதுன ராசி என்பர்கள். அப்போது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, உங்கள் குல தெய்வத்தை, குல தெய்வம் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். ஒரு அமாவாசை நாள் அல்லது பௌர்ணமி நாள் உங்கள் குலதெய்வத்துக்கு சென்று வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆடி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள்.
ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய தசாநாதன் புத்திநாதனும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் எடுத்துக்கணும். அதே சமயத்தில் இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது ஒரு இருபது பர்சன்ட் உங்களுக்கு துல்லியமத்தை கொடுக்கும். மீதி வந்து பார்த்தீங்கன்னா தசாநாதன் புத்திநாதனை பொறுத்து அதன் பலன் இருக்கும். அப்போ உங்கள் தசாநாதனுடன் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகள் இணைவு பெற்றிருக்கா, அல்லது தசாநாதன் புத்திநாதனுடன் பாவ கிரகங்களினுடைய இணைவில் இருக்கா, ஸோ இதை பொறுத்து அதன் பலன் நிச்சயமாக மாறும். ஸோ தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் கண்டினியூஸாக பாருங்க. அது சரியாக உங்களுக்கு அமையல அப்படின்னா தசாநாதன் புத்திநாதன் கண்டிப்பாக பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கும். ஒரு துல்லிய பலன், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.